யூடியூபர் irfan மீது எந்தெந்த பிரிவுகள்ல இப்ப தற்பொழுது வழக்கு பதிவு செய்யப்பட்டு
இல்லை, வெறும் நோட்டீஸ் தாங்க கொடுத்துருக்கு. ஏற்கனவே ஆப்ப ஹாஸ்பிட்டல் மேலே நடவடிக்கை எடுத்தாச்சு. அவருக்கு நோட்டீஸ் மட்டும்தான் கொடுத்துருக்கு. கொலை குற்றம் இல்லை அது. அதுக்கு ஆஸ்பத்திரி மேலே நடவடிக்கைலாம் எடுத்தாச்சு. ஐம்பதாயிரம் ரூபா ஃபைன் போட்டாச்சு. பத்து நாள் அந்த சேவையை முடக்கி வச்சாச்சு. அவருக்கு சம்மந்தப்பட்டவருக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கு. இது ஒரு பெரிய விஷயமா அது?
அவங்களுக்கு வேண்டியப்பட்டவங்கன்னா அவங்க என்ன வேணா பண்ணலாம். irfan அவர்கள் வந்து தொடர்ந்து அவர் பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே பாருங்க வயலேஷன்ஸ் தான். அவர் வந்து ஹெல்மெட் போடாம வண்டி ஓட்டிட்டு அதை ஒரு வீடியோ போட்டுட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி இப்ப கருவுல இருக்க குழந்தை வந்து என்ன குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு ரிவீல் பண்றாரு. அங்க அந்த சர்ஜரி பண்ற இடத்துல போயிட்டு அதை வந்து வீடியோ போடுறாரு. தொடர்ந்து இப்படி கண்டினியூஸா பண்ணிட்டு இருக்காரு. இது இல்லாம அவரோட வண்டி வந்து போற இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. ஆனா இது எல்லாத்துல இருந்தும் அவர் எப்படி திறந்து வெளியே வந்துகிட்டே இருக்காரு? ஏன்னா மேல இடத்துல அவர் வந்து ரொம்ப நெருக்கமா இருக்காரு. அப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? அவங்க கொலையே பண்ணியிருந்தா கூட நீங்க என்ன சொல்ல போறீங்க? அதை அவர் பண்ணல அப்படின்னு தான் நீங்க சொல்ல போறீங்க. அப்ப இந்த மாதிரி விஷயத்த நீங்க என்ன சொல்லுவீங்க? கொலை குத்தம் தான் வேண்டாம். இப்ப கொலை குத்தத்தை தாண்டி மித்த வந்து இங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள்ங்கிறது இல்லையா? அப்ப ஒரு கருவுல இருக்க குழந்தை ஆனா பெண்ணான்றது சொல்லக்கூடாது அப்படின்றது நம்ம சட்டம் இருக்கு. அப்ப அவர் அதை சொல்றாரு அப்படின்னா அப்ப நீங்க கொலை குத்தம் பண்ணவங்களுக்கு மேல மட்டும்தான் நடவடிக்கை எடுப்பீங்களா? அப்ப இங்க இருந்து அதை ஃபாலோ பண்றவங்களா அப்ப என்ன முட்டாளா? இதே நீங்க வந்து ஒரு இந்த பைக்கை வந்து ஹெல்மெட் போடாம ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ttfvasan அந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்து கைது பண்ணீங்க நீங்க. அப்ப ஏன் இவங்க மேல அந்த ஆக்ஷன் எடுக்கல? irfan மேல irfan அதெல்லாம் பண்ணிட்டு தானே இருக்காரு. அப்ப இவர் பண்ணது கொலை குற்றமா அப்படின்னு கடந்து போனா, அப்ப இங்க ஒரு ஆளுங்கட்சி தரப்புல இந்த ஒரு அந்த முதல் குடும்பத்துக்கு க்ளோஸா இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் அவங்க என்ன பண்ணாலும் அதை வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது. மித்தவங்க எது பண்ணாலும் அது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படிங்கிற ஒரு மெத்தன போக்கை தான் இது வந்து காட்டுது.
யூடியூபர் irfan மீது எந்தெந்த பிரிவுகள்ல இப்ப தற்பொழுது வழக்கு பதிவு செய்யப்பட்டு?
இல்லை, வெறும் நோட்டீஸ் தாங்க கொடுத்துருக்கு. ஏற்கனவே ஆப்ப ஹாஸ்பிட்டல் மேலே நடவடிக்கை எடுத்தாச்சு. அவருக்கு நோட்டீஸ் மட்டும்தான் கொடுத்துருக்கு. கொலை குற்றம் இல்லை அது. அதுக்கு ஆஸ்பத்திரி மேலே நடவடிக்கைலாம் எடுத்தாச்சு. ஐம்பதாயிரம் ரூபா ஃபைன் போட்டாச்சு. பத்து நாள் அந்த சேவையை முடக்கி வச்சாச்சு. அவருக்கு சம்மந்தப்பட்டவருக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கு. இது ஒரு பெரிய விஷயமா அது?
அவங்களுக்கு வேண்டியப்பட்டவங்கன்னா அவங்க என்ன வேணா பண்ணலாம். irfan அவர்கள் வந்து தொடர்ந்து அவர் பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே பாருங்க வயலேஷன்ஸ் தான். அவர் வந்து ஹெல்மெட் போடாம வண்டி ஓட்டிட்டு அதை ஒரு வீடியோ போட்டுட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி இப்ப கருவுல இருக்க குழந்தை வந்து என்ன குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு ரிவீல் பண்றாரு. அங்க அந்த சர்ஜரி பண்ற இடத்துல போயிட்டு அதை வந்து வீடியோ போடுறாரு. தொடர்ந்து இப்படி கண்டினியூஸா பண்ணிட்டு இருக்காரு. இது இல்லாம அவரோட வண்டி வந்து போற இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. ஆனா இது எல்லாத்துல இருந்தும் அவர் எப்படி திறந்து வெளியே வந்துகிட்டே இருக்காரு? ஏன்னா மேல இடத்துல அவர் வந்து ரொம்ப நெருக்கமா இருக்காரு. அப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? அவங்க கொலையே பண்ணியிருந்தா கூட நீங்க என்ன சொல்ல போறீங்க? அதை அவர் பண்ணல அப்படின்னு தான் நீங்க சொல்ல போறீங்க. அப்ப இந்த மாதிரி விஷயத்த நீங்க என்ன சொல்லுவீங்க? கொலை குத்தம் தான் வேண்டாம். இப்ப கொலை குத்தத்தை தாண்டி மித்த வந்து இங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள்ங்கிறது இல்லையா? அப்ப ஒரு கருவுல இருக்க குழந்தை ஆனா பெண்ணான்றது சொல்லக்கூடாது அப்படின்றது நம்ம சட்டம் இருக்கு. அப்ப அவர் அதை சொல்றாரு அப்படின்னா அப்ப நீங்க கொலை குத்தம் பண்ணவங்களுக்கு மேல மட்டும்தான் நடவடிக்கை எடுப்பீங்களா? அப்ப இங்க இருந்து அதை ஃபாலோ பண்றவங்களா அப்ப என்ன முட்டாளா? இதே நீங்க வந்து ஒரு இந்த பைக்கை வந்து ஹெல்மெட் போடாம ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ttfvasan அந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்து கைது பண்ணீங்க நீங்க. அப்ப ஏன் இவங்க மேல அந்த ஆக்ஷன் எடுக்கல? irfan மேல irfan அதெல்லாம் பண்ணிட்டு தானே இருக்காரு. அப்ப இவர் பண்ணது கொலை குற்றமா அப்படின்னு கடந்து போனா, அப்ப இங்க ஒரு ஆளுங்கட்சி தரப்புல இந்த ஒரு அந்த முதல் குடும்பத்துக்கு க்ளோஸா இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் அவங்க என்ன பண்ணாலும் அதை வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது. மித்தவங்க எது பண்ணாலும் அது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படிங்கிற ஒரு மெத்தன போக்கை தான் இது வந்து காட்டுது.